அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித kitheriammal வாழ்க்கை வரலாற்றின் மூன்றாவது பகுதியை பார்க்கப் போகிறோம். ஈன்ற பொழுது உலகத்தார் எள்ளி நகைப்பர், வீண் சொல் பேசுவார்கள் என்றெண்ணி சேயன்பு இல்லாது நீர் நிறைந்து ஓடும் ஆற்றில் எரிந்திட ஆணையிட்ட தாய் தான் பெற்றெடுத்த நவகன்னியர்களை தந்தையுடன் கண்டதும் அன்புடையவளாய் அழுதாள். அவளது கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தோடியது. தன் கை சிறைக்குள் அவர்களை சேர்த்து தன் மார்போடு அணைத்து கொண்டாள். வாரி அணைத்து முத்தமிட்டாள். உடனே மன்னன் kayan தன் மனைவியாகிய ராணியை பார்த்து, தேவி, குழந்தைகள் கொண்ட கோலத்தை மாற்று. எழில் கோலம் போட்டு அவர்களை இன்ப தொட்டிலிட்டு ஆட்டு. நமது நாடெங்கும் இன்று முதல் மகிழ்ந்து ஆடட்டும் என்று கூறினான். ராணி அவர்களை அழைத்துச் சென்று மலர்களால் நீராட்டி வண்ணமிகு பட்டாடையை மேலுடுத்தி அவர்களின் கூந்தலுக்கு நறுமண தைலம் பூசி பார்ப்பவர்கள் கண்கள் கூசும் வண்ணம் தங்கம் வைடூரியம் போன்ற அழகுமிகு ஆபரணங்கள் அணிவித்து மகிழ்ந்தாள். இவ்விதம் சில நாட்கள் திருவிழா கோலம் பூண்டதாய் அனைவரும் மகிழ்ந்திருக்க, நவகன்னியர்கள் மட்டும் நடப்பவற்றை அறிந்து துன்புற்று அதை வெளியில் காட்டாது இறைநாமத்தை மனதில் துதித்து அரண்மனையை சிறையென கருதி காலங்கழித்து வந்தனர். நாட்கள் சில கடந்தபின் kayan தன் பிள்ளைகளை கொலு மண்டபத்திற்கு அழைத்து, உங்களை நான் கண்டு கொண்டமையால் தரணியோடு நானும் மகிழ தந்தையானேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து நாடு நகரம் செல்வம் சுகபோக வாழ்வை பெற்றுள்ளீர்கள். நான் மறுத்த நீசமறையை நீங்களும் மறுத்து நம் முன்னோர்களின் தேவனையும் தேவதைகளையும் வணங்குங்கள் என உரைத்தான். காயனின் சொல் கேட்டு துயருற்ற கன்னியர்கள், தந்தையே, அனைவருக்கும் தந்தையாம் இறைமகன் கிறிஸ்து பெருமான் பணியை மட்டுமே செய்வோம். அதைவிட்டு விலக மாட்டோம். மண்ணரசை இழப்பினும் விண்ணரசை இழக்குமாறு மெய்மறையை இழக்க மாட்டோம். ஆகவே தாங்கள் மீண்டும் இதை பற்றி எங்களிடம் பேச வேண்டாம் என்று நவகன்னியர்களும் கூறினார்கள். தந்தையும் இந்த நாட்டின் வேந்தனுமாம் என்னுடைய சொல்லை கேட்காவிட்டால் என் கடுங்கோபத்திற்கு ஆளாகி சிறைப்பட்டு காவலர்களால் அவமானப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு துன்புறுத்தப்படுவீர்கள் என சீற்றமுடன் கூறினான். இதை கேட்ட நவகன்னியர்கள், உம் காவலர்களால் துன்புற்று உமது முன்னிலையில் எங்கள் உயிரை மாய்த்திடுவோமேயன்றி எங்கள் உயிராம் மெய்க்கடவுளை மறுக்க மாட்டோம் என கூறினர்.
தந்தையின் கடுங்கோபத்திற்கு அஞ்சாமல் துணிந்து பேசிய கன்னியர்களை அணைத்து, நாடாளும் மன்னனாம் உங்கள் தந்தையின் சினம் தணிய அவர் சொல் கேட்டு உங்கள் நீச மறையை மறுத்திடுக என தாய் பரிவுடன் வேண்டி நின்றாள். தாயின் உரை கேட்ட கன்னியர்கள், அன்று எமை ஈன்றபோது இரக்கமின்றி அழிக்க ஆணையிட்ட தாங்கள் இன்று எம் அருளொளியை அழிக்கவா ஆசையுரை கூறுகின்றீர்கள் என தாய் வெட்கப்படும்படி கூறினர். இவர்களை மாற்றம் செய்ய முடியாது என உறுதியாய் உணர்ந்த மன்னன் kayan, இவர்களை சிறையிடுக என சீற்றமுடன் தன் காவலர்களுக்கு ஆணையிட்டு அகன்று சென்றான். மன்னன் ஆணை பிறந்ததால் காவலர்கள் சுற்றி வளைக்க நவகன்னியர்களும் சிறைக்கூடம் நோக்கி நடந்தனர். அப்போது அந்நிலை கண்டு அங்கிருந்தோர் அனைவருமே கண்ணீர் விட்டு அழுதனர். கன்னியர்கள் அங்கே அழுது நின்றோர்க்கு ஆறுதல் கூறிக்கொண்டே சிறைக்கூடத்தை அடைந்தனர். சிறைவாயிலும் பூட்டப்பட்டது. காவலர்கள் கண் விழித்து காவல் காத்து நின்றனர். அங்கே கூடி நின்றோர் துன்புற கன்னியர்களோ முகமலர்ந்து ஆனந்தம் கொண்டார்கள். ஆண்டவனின் திருவடி சேர்ந்திடுவோம் என ஆவல் கொண்டு சிறையை அவர்கள் கோயிலாக்கி இனிய தேவகானம் இசைத்து கிறிஸ்து பெருமானை மகிழ்ச்சியுடன் வழிபட்டு நின்றார்கள். சிறைப்படுத்தியவர் சினம் கொள்ள சிறைப்பட்டோர் சிறப்பு கொண்டார்கள். நெருப்பிலிட்ட புழுவாக kayan துடித்திட கன்னியர்கள் தேவன் திருநாமம் பாடி மேன்மையுற்றார்கள். இருள் நிறைந்த இரவு வேளையில் kayan கொடுமையின் உருவமாக படுத்துறங்க அருள் நிறைந்த வானரசர் இவர்கள் மீது அன்பு கொண்டார். நள்ளிரவில் கன்னியர்கள் கிறிஸ்துவின் புகழ்பாடி மகிழ்ச்சியுற்றிருந்த அவ்வேளையில் கன்னியர் உளமொளிர்ந்திட காடு மலர்ந்து வாசனை வீச தென்றல் காற்றுகாலம் வந்தனபோல் ஆகாயத்தில் பயணம் செய்யும் சூரியனை ஒத்த செங்கதிரொளி கொண்டு வானவர் தோன்றினார். சிறைக்கூடம் முழுவதுமே ஒளி நிறைந்து விளங்கிற்று. வந்து நின்ற வானவர், இருள் செறிந்த இரவு பிறந்த அருள் நிறைந்தவனை சிறையிலிருந்து கும்பிடும் தவச்செல்வியரே வாழ்க. சிறையிலிருந்து உங்களை மீட்க கிறிஸ்து பெருமான் அனுப்பிய இறைதூதன் நான். என் பெயர் மிக்கேல் என்பதாகும் என்றுரைத்தார் வானவர். வானதூதரின் உரை கேட்ட கன்னியர்கள், மண்ணுயிர்க்காக தன்னுயிர் ஈந்த எம்பெருமானுக்காக இங்கு நாங்களும் எமது உயிரை துறந்து அளித்தல் ஆகாதோ என கண்ணீர் வடித்து கூறினார்கள். இதை கேட்ட வானதூதர், திருமறையின் பொருட்டு உயிர்த்தந்து இறக்கும் காலம் உங்களுக்கு இன்னும் வரவில்லை என்று ஆறுதல் கூறினார். அன்னையே, அழுவதற்கு நேரமில்லை. இது அருமறையை பரப்புவதற்காக ஆறு இறை விடத்துடிக்குமன்பரசிகளே, காவலர்கள் விழிப்பதற்கு முன் நாம் புறப்படுவோம் என்றுரைத்தார் மிக்கேல் தூதர். கன்னியர்கள் வானதூதர் பின் செல்ல சிறைக்கதவு தானாகவே திறந்தது. சிறைக்கதவை விட்டு வெளியே வந்தவர்கள் அரண்மனையின் கோட்டை கொத்தளங்களைத் தாண்டி நகர்வீதி கடந்து நகரின் வெளியே வந்து நின்றார்கள்.
பாரில் எங்கும் பரமன் புகழை ஏத்திப் பாடுவீர். உத்தமனுக்காய் உங்கள் உயிரை தந்து இறந்திடுவீர். தேவன் சித்தமானால் என் உரை கேட்டு தயங்கிடாதீர். சற்றேனும் கலக்கமின்றி தயக்கமின்றி இனிமேல் வெவ்வேறாய் வெவ்வேறு திசைக்கு பிரிந்து சென்றிடுவீர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வானதூதர் துணையாக வருவார்கள். நலமாய் சென்று வாருங்கள் என மிக்கேல் தூதர் சொல்லுரைத்தார்.